தமிழ்நாட்டுல 10 அதிமுக 10 பாஜக எத்தனை மதிமுக வந்தாலும் திமுகவை எந்த கொம்பனாலையும் அடிச்சுக்கவே முடியாது. காரணம் என்னன்னா, ஒவ்வொருத்தவங்கள்ட்டையும் கவர்மெண்ட் வேலை தரேன்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் டோக்கன் போட்டு 25 லட்சத்துல இருந்து 35 லட்சம் வாங்கி 888 கோடி குறைஞ்ச நாள்ல ஊழல் பண்ணிருக்காங்க. இந்த விஷயத்த வேற எந்த கட்சியாலையும் பீட் பண்ண முடியுமா? இதுக்குதான் சொன்னேன் திமுகவை எந்த கொம்பனாலும் அடிக்க முடியாதுன்னு.
ஓ, அப்படியா விஷயம். ஒரு நிமிஷம்.
இதை விட ஹைலைட்டான மேட்டர் என்னன்னா, பாட்டிலுக்கு 10 ரூபான்னு வச்சு பல கோடியில ஊழல் பண்ணி அதை நிரூபிச்சும் இவரு ஜெயிலுக்கு போயிட்டு ஈஸியா வெளியில வந்து தன்னோட அரசியல் பலத்தால திரும்பியும் பதவி வாங்கி ஒரு நல்ல பொசிஷன்ல இருக்காருன்னே சொல்லும். சோ இதெல்லாம் திமுகவால மட்டும்தான் செய்ய முடியும். இந்த காரணத்தினாலதான் திமுகவை எந்த கொம்பனாலையும் அடிச்சுக்க முடியாதுன்னு சொல்றேன். தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய டாய்லெட்ல மட்டும் 1000 கோடிக்கு மேல ஊழல் பண்ணிருக்கானுங்க. டாய்லெட் ஊழல் பண்ணி தமிழ்நாட்டே நாரடிச்சு வச்சிருக்காங்க திமுக காரங்க. இந்த விஷயத்தினாலதான் சொல்றேன் திமுகவை எந்த கொம்பனாலையும் அடிச்சுக்க முடியாதுன்னு. கடைசியா இவங்க ஆட்சிக்கு வர்றதுக்கு ஒரு முக்கிய காரணம், முதல் காரணம்னே சொல்லலாம், நீட்டை ஒழிக்கிறேன்னு, நீட்டை ஒழிக்கிறேன், நீட்டை ஒழிக்கிறேன்னு சொல்லி தமிழ்நாட்டு மக்களோட சந்தோஷம் தான் ஒழிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த காரணத்தினாலதான் எந்த கட்சியாலையும் திமுகவை அடிச்சுக்கவே முடியாதுன்னு சொல்றேன்.